ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி தினமணி பேப்பரோட முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதில் முதல் நடப்பு நிகழ்வான ட்ரம்ப்போட பதவியேற்கும் விழாவில் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சரான புதிய அமைச்சரான மார்க்கோ ரூபியோவை நம்ம இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திச்சிருக்காரு. அதில் அவங்க ரெண்டு பேரும் எதை பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா அமெரிக்காவோட கூட்டுறவை இன்னும் வலுப்படுத்தணும்னு, அமெரிக்காவில் இந்தியர்கள் சட்டவிரோதமாக குடியேறுவதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ட்ரம்ப் நிர்வாகம் விரும்புகிறதா மார்க்கோ கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இக்வாட் அமைச்சர்கள் கூட்டம் நடந்திருக்கு. இதில் எந்தெந்த நாடுகள்லாம் கலந்துருக்காங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகளும் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. இந்த கூட்டத்தோட உறுதிமொழியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிராந்திய கடல்சார் பொருளாதார தொழில்நுட்ப பாதுகாப்பை வந்து வலுப்படுத்தணும், நம்பகமான மற்றும் வலிமையான விநியோக முறைகளில் மேம்படுத்தணும் தான் உறுதிமொழியாக எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்ததாக ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, நாட்டின் மகள்களுக்கு மேலும் சிறப்பான வாய்ப்புகள்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி எந்த திட்டத்தை பற்றி சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசின் லட்சிய திட்டங்களில் ஒன்றான பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் அப்படிங்கிற திட்டம்தான். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. திட்டம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, பிரதமர் மோடி அவர்களால் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, பெண்கள் வந்து எந்த பாலின வேறுபாடும் இன்றி இந்த சமூகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும், பெண்களுடைய பாலின விகிதத்தை அதிகப்படுத்தணும், பெண்களோட கல்வியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக நிறைய பெண் குழந்தைகள் பயனடைஞ்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணமே அனைத்து சமூக சேவை அமைப்புகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி தன்னோட எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. இது முக்கியமான நடப்பு நிகழ்வு என்ன அப்படின்னா, நேற்று புதன்கிழமை அன்று பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அதில் தேசிய சுகாதார இயக்கம் மேலும் ஐந்தாண்டுகளுக்கு நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த இயக்கத்தின் மூலியமா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளேயே நிலையான வளர்ச்சியை நம்மளால் எட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இந்த தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலியமா நிறைய பயனும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பியூஷ் கோயல் வந்துட்டு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, இயக்கத்தின் காரணமாக தான் கொரோனா காலகட்டத்தில் சுகாதாரமான சேவைகளை வந்து மக்களுக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி முதல் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் இரநூத்தி இருபது கோடி தடுப்பூசி தவணைகளும் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்திரதனுஷ் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இந்த தேசிய சுகாதார அமைப்பின் மூலியமாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்த இயக்கத்தின் மூலியமாக மலேரியா பாதிப்பை குறைக்க முடிஞ்சிருக்கு.
இந்த இயக்கத்தின் மூலியமாக தான் முப்பத்தி நாலு புள்ளி ஏழு ஏழு கோடி அதிகமான குழந்தைகளுக்கு தடுப்பூசியும் செலுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் பிரதமருடைய தேசிய டயாலிசிஸ் திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாலு புள்ளி ஐந்து மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைஞ்சிருக்காங்க. அதற்காக தான் இந்த தேசிய சுகாதார இயக்கம் மேலும் ஐந்தாண்டுகள் நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கு. இதோட இந்த வீடியோ முடிவடையுது. மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.